ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியும் மசாலும் தான் செஞ்சுருந்தேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் மூணு கப் கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை, ஒரு ஸ்பூன் ஆயில் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி இந்த மாதிரி டைட்டாக பிணைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி லூஸாக பிணையக்கூடாது, அப்போ தான் பூரி சூப்பராக வரும். தென் ஒரு மூடி போட்டு ஹாஃப் அன் ஹவர் மூடி வச்சிடலாம். ஒரு குக்கரில் மூணு உருளைக்கிழங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி ஃபைவ் விசில் விட்டு இறக்கிக்கலாம். தென் மசாலுக்கு ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணி எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு நல்லா செவந்ததும் கால் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ணும்போது மசால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இடித்து ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க இந்த மாதிரி மேஷ் பண்ணி ஆட் பண்ணுங்கள். நாம் பீஸ் பீஸாக போடுறத விட இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது மசால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுருங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவினா மசால் ரெடி. தென் பூரிக்கு ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பூரி மாவு அதில் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ப்ளஃபியாக வரும். எண்ணெய் வந்து நீங்கள் சூடாக இல்லாமல் போட்டிங்கன்னா பூரி நல்லா எந்திரிச்சு வராது. ஸோ பூரியும் மசாலும் சூப்பராக ரெடி. Thanks for வாட்சிங்.